எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். மனிதர்கள் உங்களை பார்த்து சிரித்து கேவலமாக பேசுகிறார்களோ, ஒரு கடன் வந்ததுனால, ஒரு வியாதி வந்ததுனால, ஏதோ பிரச்சனை பாடுகள், பிள்ளைகள் நிமித்தம், கணவன் நிமித்தம், மனைவி நிமித்தம், வீட்டு நிமித்தம், வருமானத்தில் ஏதோ பிரச்சனை பாடுகள் குழப்பம் வந்ததுனால மனிதர்கள் உங்கள் சொந்த பந்தம் உங்களை பார்த்து சிரிக்கிறார்களா? நீங்கள் கவலைப்படாதங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், தேவன் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அழ ஒரு காலம் உண்டு பாருங்கள், சிரிக்க ஒரு காலம் உண்டு. நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். எல்லாரும் என்னை சிரிக்கிறாங்கப்பா, கேவலமாக பேசுகிறாங்க. அனுபவிக்கிற பாடுகள் வேதனைகள் யாருக்கு தெரியும்? ஒரு கூட்டம் என்னை பார்த்து சிரிக்கிறதுன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் பாருங்கள், நீ விழுந்தாலும் எழுந்திருப்பீங்க. அவங்க நினைக்கலாம் இந்த குடும்பம் விழுந்துட்டு இனி எழும்ப முடியும்னு சொல்லி உங்களை பார்த்து சிரிக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் அவங்க வெட்டின குழியில் அவங்க தான் விழுவாங்க. நீங்கள் வார்த்தையை பிடித்து நில்லுங்கள், வார்த்தையை பிடிச்சிருங்க. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். மீகா 7 எழுதியிருக்கு பாருங்க. என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்பட. 8ஆம் வசனம், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தருக்கு வெளிச்சமாக இருப்பார். நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்க மட்டும் அவருடைய கோபத்தை நான் சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். உன் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று என்னோடு சொல்லுகிற என் சத்ருவானவன் அதை பார்க்கும்போது வெட்கம் அவளை மூடும். என் கண்கள் அவளை காணி, இனி வீதியிலே சேற்றை போல் மிதிக்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அதில் நீங்கள் விழுந்தால் எழுந்திருப்பீங்க. தேவன் உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பார். சொல்லுங்க, உன் வாயை விரிவாய் தர நான் நிரப்புச்ச வாயை திறந்து சொல்லுங்க, தேவனுடைய பிள்ளைகளை, விழுந்துட்டேன் இந்த பாவத்தில், இந்த சாபத்தில், இந்த வேதனையில், இந்த சஞ்சலத்தில், இந்த கடன் பாரத்தில், தரித்திரத்தில் நான் விழுந்துட்டேன், உண்மைதான். அல்ல ஏதோ நான் பாவம் செஞ்சதுனால விழுந்துட்டேன். ஆனால் கர்த்தர் அவன் எனக்கா வழக்காடி நியாயத்தை விசாரிக்க மட்டும் அவருடைய கோபத்தை நான் சுமப்பேன். அவரின் வெளிச்சத்திலே கொண்டு வருவார். நான் அழிந்து போக மாட்டேன், அமிழ்ந்து போக மாட்டேன், மூழ்கி போக மாட்டேன். இந்த காரியத்தில் மீண்டுமா என் தேவன் என்னை அம்மே எழுந்திருக்க பண்ணுவார். சொல்லுங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. பிசாசு இந்த வார்த்தையை பார்த்து வெட்கப்படட்டும். உங்களுக்கு விரோதம் எழும் மனிதர்கள் உங்களை பார்த்து சிரித்த, கேவலமாய் பேசின, அவமானப்படுத்தின, அல்ல உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாக எழும்பி போராட்டம் செய்த, ஹல்லேலூயா, அந்த மக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். வெட்கம் அவளை மூடும் சொல்லி வசனம் சொல்லுது பாருங்க. ஹல்லேலூயா. இந்த நேரத்தில் சோர்ந்து போயிருக்கீங்களா? வாயை திறந்து சொல்லலாம், விழுந்தாலும் எழுந்திருப்பேன்.
நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். எங்கள் அப்பா எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். இருள் இருக்குது உண்மைதான், ஆனால் எங்கள் அப்பா எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் விழுந்தாலும் எழுந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை குழப்பங்களை உங்களை சேதப்படுத்த முடியாது. எந்தெந்த இடத்துல எந்தெந்த காரியத்தில் விழுந்து நீ குழம்பி கொண்டு அழுது கொண்டு இருக்கீங்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. உயிர்த்தெழுந்த வல்லமை உங்கள் வீட்டு மேலே இறங்கும், உங்கள் பிள்ளைகள் மேலே, உங்கள் குடும்பத்தார் மேலே இறங்கும். நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு பாருங்க, சோர்ந்து போய் நம்ம செபிக்க மறந்துருந்தோம். ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்தில் இந்த கவலையெல்லாம் நீங்கள் சொல்லிருங்க. எசப்பா இப்படி விழுந்துட்டேன்ப்பா, ஏதோ பாவத்தில் விழுந்துட்டேன், சாபத்தில் விழுந்துட்டேன், கடனில் விழுந்துட்டேன், என் பிள்ளைகள் மித்த அவமானம் வந்துட்டு விழுந்துட்டேன்ப்பா, வெளியே போக முடியல, 4 சுவரில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறேன். ஹல்லேலூயா. விழுந்துட்டேன் ஏசப்பா, இனி நான் எழுந்திருப்பேன். உங்கள் பலத்தினால எனக்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கீங்கப்பா. மனிதர்களும் சூழ்நிலை எனக்கு அம்மா இருளை அள்ளி கொண்டு போட்டது உண்மைதான், ஆனால் எனக்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கீங்கப்பா. நான் எழுந்திருப்பேன், நான் எழுந்திருப்பேன். இந்த பிரச்சனை சேதப்படுத்த முடியாது, இந்த பாடினை சேதப்படுத்த முடியாது. வெட்கத்திற்கு பல இரட்டிப்பான பலன் எனக்கு உண்டுன்னு சொல்லி தேவனுடைய பிள்ளைகள் எழும்புங்க. இந்த இரவு நேரத்தில் செபிங்க. ஹல்லேலூயா. உங்களை பார்த்து கேவலமாக பேசின மனிதர் வெட்கப்பட்டு போக முடியாது. கர்த்தர் உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். தேவன் உங்கள் வெளிச்சமாக இருந்து அதிசயங்களை அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். ஹல்லேலூயா. அப்படி வல்லமை இறங்கட்டியா, ஒரு அக்கினி இறங்கட்டே ஏசப்பா. அப்படி பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். விழுந்துட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்கப்பா. எப்படி எழும்ப போகிறேன்? இனி என்னுடைய குடும்பம் தலைநிமிர்ந்து நடக்க முடியுமா? என்னுடைய பிள்ளைகள் தலைநிமிர்ந்து நடக்க முடியுமா? என்ன பண்ணுவேன்னு சொல்லி கதறி கொண்டு இருக்கிறாங்கப்பா. குடும்பத்தில் போராடுற பிரிவினை கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். வறுமை கட்டு உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். கடன் கட்டு உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. கண்ணீர் களிப்பாய் மாறட்டு போங்க நாமத்தினால. இயேசுவே நீ மனம் இறங்கி என்ன கட்டாக இருந்தாலும் என்ன இருளாக இருந்தாலும் இன்னைக்கு எல்லாம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. பாவங்களை சாபங்களை மன்னிங்கப்பா. அந்த வார்த்தையை சொல்ல வைங்கப்பா. மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். உடைய வார்த்தையினால் நம்முடைய பிள்ளைகளை பிழைத்து கொள்ளட்டும். கேவலமாய் அவமானமாய் அமேன் பேசப்பட்ட இடத்துல அவனை தலைநிமிர்ந்து நடக்க வைங்க. மீண்டும் எழுந்திருக்க பண்ணுங்க இயேசப்பா. நீதிமான் விழுந்தால் எழுந்திருப்பான்னு சொன்னீங்க இயேசப்பா. நீ விழும்படி தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். ஹல்லேலூயா. எந்த இடத்துல விழுந்தாலும் மீண்டும் அந்த பிள்ளை எழுந்திருக்க பண்ணு. இந்த குடும்பத்தை எழுந்திருக்க பண்ணுங்க. கடன் கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. மந்திரவாத கட்டு உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஜெயத்தை எடுக்கிறேன் இயேசப்பா.
தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, அதனால வியாதிகளப்பா, அதுலேருந்து விடுதலை தாங்க ஏசப்பா, விடுதலை தாங்க ஏசப்பா. நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா. ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க வைங்கப்பா. அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும் இந்த வீட்டு மேலே. அந்தகார வல்ல வானமண்டலத்தில் பொல்லாத செல்லாம் எரியட்டும், எரியட்டும் ஏசப்பா. பகலில் பறக்கும் அம்பு இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கு மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்து பயப்படாதுன்னு சொன்னீரே. எல்லா பயத்தை எடுத்து போடுங்க ஏசப்பா. நீ வெளிச்சமாக இருங்கப்பா. ஒரே இருளுப்பா வீட்டுக்குள்ள, ஒரே குழப்பம்ப்பா, எல்லாம் இன்னைக்கு வெளியேறி போகட்டும். வெளிச்சமாக நீங்கள் வாங்க டேடி. பரிசுத்த ஆவி அந்த வீட்டில் அசைவாடும், எங்கள் வீட்டில் அசைவாடும். என்ன பிரச்சனை அது மேலே அசைவாடும், அசைவாடுங்கப்பா. நீ கண்ணீரை துடைப்பு. யாருப்பா கண்ணீரை துடைப்பா? நீ கண்ணீரை துடைங்க. எந்தெந்த இடத்துல விழுந்தாலும் அந்தந்த இடத்துல பிள்ளைகள் தூக்கி நிறுத்திடுங்க ஏசப்பா. சத்துரு வெக்கப்பட்டு போகட்டும். பொல்லாத மனிதர்கள் வெக்கப்பட்டு போக முடியும். அற்புதங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க ஏசப்பா. சந்தோஷப்படுத்துங்க. ஒரு வழியாக வந்த சத்துரு ஏழு வழியாக ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால. எல்லா இருள் வெளியேறி போகட்டும். என்ன இருளாக இருந்தாலும் பரவாயில்ல ஏசப்பா. பாவ இருள் என்னை வந்து சூழ்ந்து கொள்கையில் தேவனவர் தீபமாய் என்னை தேற்றினார். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அம்மை பாவ இருள், சாப இருள் எதுவாக இருந்தாலும் ஏசப்பா இன்னைக்கு வெளிச்சமா நீங்க வந்துட்டா அந்த இருள் வெளியே போயிரு ஏசப்பா. என் வெளிச்சமே இறங்கி வாரும். விழுந்தால் எழுந்திருக்க பண்ணுகிற தகப்பனே, கவலைப்பட்டு கவலைப்பட்டு சாப்பிட மனம் இல்லாதபடி ஒரே புலம்பல் ஏசப்பா. அவங்க பேசிட்டாங்க, இவங்க பேசிட்டாங்க, எனக்கு கேவலமாக நினைக்கிறாங்களே, நாலு சுவரில் உட்காந்து அழுகிறேன்னு சொல்லி புலம்புகிற ஒவ்வொரு நபரையும் தொடுவீராக. ஹல்லேலூயா. இப்பொழுது அதிசயம் நடக்கட்டும் ஐயா. இப்பொழுது வீட்டில் உலாவுங்க, அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்கப்பா. எந்த இடத்துல விழுந்தாலும் அதே இடத்துல தூக்கி நிறுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக இயேசப்பா. வியாதியில் விழுந்துட்டாங்கப்பா, அந்த வியாதி சுகமாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இயேசுவின் நாமத்தினால் அவருடைய காயங்களை ஆற்றும், உடைய தழும்பு அனுப்பி குணமாக்கும் ஏசப்பா. நீ மனம் இறங்குங்கப்பா. பிள்ளைகள் ரட்சிக்கப்படலே அழுகிறாங்க, கணவன் குடிக்கிறாரேன்னு அழுகிறாங்கப்பா. உதவி செய்யும். என்ன இருளாக இருந்தாலும் பரவாயில்லப்பா. கணவன் நிமித்தம், மனைவி நிமித்தம், பிள்ளைகள் நிமித்தம் வீட்டில் ஒரே இருள், எல்லா இருளும் வெளியேறி போகட்டும் ஐயா. வெளிச்சமே நீ உதிப்பீராக. அதில் நீதியின் சூரியனை உதிப்பீராக. நீதி இல்லாம புலம்புறாங்கப்பா. நீதி நியாயம் செய்கிறவர் இறங்குவீராக. உன்னுடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணு வழக்காடு ஏசப்பா. கேவலமாய் பேசப்பட்ட இடத்துல உம்முடைய பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நடக்க வைப்பீராக டேடி. நடத்துங்க ஏசப்பா, நடத்துங்கடி, கண்ணீரை துடைப்பீராக.
சந்தோஷம் கொடு, சமாதானம் கொடு, மகிழ்ச்சி கொடு, ஒரு ஜெப வாழ்க்கையை கொடும், பரிசுத்தமாய் வாழ கிருப பாராட்டும். வானத்துக்கு பூமிக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு கிருபை இறங்கட்டுப்பா. மேற்கு கிழக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் பாவங்களை மன்னிச்சிருங்க ஏசப்பா. கெஞ்சுகிறோம், மண்டாடுகிறோம் ஏசப்பா. இந்த குடும்பத்தார் மேலே தேவ அக்கினி இறங்கட்டும். அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். அக்கினி மதிலார் நடுவில் மகிமையா இருப்பீராக. அதிசயம் நடக்கட்டும். கண்கலங்கி இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும் ஏசப்பா, மகிழ பண்ணும். மனிதர் கண்ணீர் வடிக்க வச்சுட்டாங்கப்பா. நீங்க கண்ணீரை துடைத்து மகிழ பண்ணுங்கப்பா, சந்தோஷப்படுத்துங்க, அற்புதங்களை செய்வீராக. உங்க நாம மகிமைக்காக உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா இருளும் நீங்க வெளிச்சமாய் மாறட்டும். விழுந்தால் எழுந்திருப்பார்களாக இயேசுவின் நாமத்தினால. இயேசுவின் ரத்தம் ஒவ்வொருவரையும் கழுவட்டும். இயேசுவின் ரத்தம் வேலியடித்து பாதுகாக்கட்டும். ஏசப்பா ரத்தத்துக்குள்ள குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிற வானமண்டலத்தில் பொல்லாத சேனைகள், அந்தகார வல்லமைகள், மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு கிழந்து போராடுற எல்லா வல்லமைகளும் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். பரிசுத்தம் பரிசுத்தம் என்று எழுதுவீராக இயேசப்பா. நீதிமான் பாடி பாடி மகிழட்டும். மகிழ்ச்சியை கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க, களிப்பை கொடுங்க இயேசப்பா. வியாதி பேய் மந்திரம் தந்திரம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும் இயேசுவின் நாமத்தில். எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.